இந்த வீடியோவில் நம்ம பன்னெண்டு ராசி கட்டம் இருக்குன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ராசி கட்டம்னு சொல்லலாம், இல்லை வீடுகள் பன்னெண்டு வீடுகள் சொல்லலாம், இடங்கள் சொல்லுவாங்க. அதில் நாலு இடம் மட்டும், அதாவது நாலு ராசி மட்டும் ஸ்பெஷலுங்க. அதாவது அந்த ராசியில் பிறந்தா ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொல்லலை. இல்லை, எல்லாருக்குமே பன்னெண்டு கட்டம் இருக்கும். அதில் நாலு கட்டம், நாலு ராசி. இப்போ புரியுதுங்களா? அந்த காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டு வீடு இருக்கா? பன்னெண்டு வீட்டுக்கும் பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவ்ஸ் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் பாசிட்டிவ்ஸ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. அங்கே வந்து உட்கார்ற கிரகம் அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்யுது. லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி கிரகம் நட்போ பகையோ சமமோ ஆட்சி உச்சம் நீச்சம் இத்தனை இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யும். இப்போ உதாரணத்துக்கு முதல் வீடு எடுத்துக்கலாம், மேஷம்ன்ட்டு. இங்கே வந்துட்டு செவ்வாய் செவ்வாய் செவ்வாயோட வீடு மேஷம். இங்கே சூரியன் உச்சம், சனி நீச்சம். இதே மாதிரி கடகம், இன்னொரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கடகத்தில் பார்த்தீங்கன்னா குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். அதே கீழே வாங்க விருச்சகத்தில் சந்திரன் நீச்சம், ராகு கேது உச்சம். இந்த மாதிரி நீச்சம் உச்சம்ன்றது எல்லா வீட்லையும் இருக்கா அப்படின்னா கிடையாது. ஒரு நாலு வீட்டில் நீச்சம் உச்சம் கிடையாது. அதை பற்றி நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நான் சொன்னேன்ல உச்சம் நீச்சம்ன்ட்டு. இப்போ உங்கள் நம்ம லக்னத்துக்கு எந்த லக்னமானா இருக்கலாம், எல்லா லக்னத்துக்கும் பகை கிரகம் உண்டு, நட்பு கிரகம் உண்டு. இப்போ இந்த நீச்சம் உச்சம் இடத்துல உட்காரும்போது அந்த பகை கிரகமாக இருந்துச்சுனாலும் அதோட வீரியம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நட்பு கிரகமாக இருந்து நட்பு கிரகமாக இருந்துச்சுன்னா அது வேறு, அதோட வீரியம் கம்மியாக இருக்கும். நெகட்டிவ்ஸில் சொல்கிறேன். இப்போ கடகத்துக்கு வாங்களேன். கடகத்தில் நான் என்ன சொன்னேன்? குரு வந்து உச்சம், செவ்வாய் நீச்சம். இப்போ கடகத்தில் மூணு நட்சத்திரம் வரும், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இப்போ அங்கே குரு உச்சம் மாறாரு, குருவோட புனர்பூசம் நட்சத்திரமும் கடகத்தில் வருது. இப்போ கடகத்தில் ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் உட்காருதுன்னு வைங்க. அந்த செவ்வாய் கடகத்தில் உட்காந்துருச்சு, அங்கே நீச்சம் ஆயிடுச்சு. ஆனால் புனர்பூசத்தில் இருக்குது, சரிங்களா? இப்போ இது வந்து ஐம்பது பர்சன்ட் நல்லது தாங்க. செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு நட்பாக இருந்துச்சுன்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலேயே நல்லது. இப்போ செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு நட்பு கிடையாதுன்னா மினிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஓகே. நெகட்டிவாக இருந்தாலும் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கும். இதுதாங்க பன்னெண்டு வீட்டுக்கும் இதுதான் ஸ்பெஷாலிட்டி. ஆனால் இதில் நாலு வீட்டுக்கு இந்த நீச்சம் உச்சம்ன்றதே கிடையாது. அதை பற்றி தான் இந்த வீடியோவே. உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா அது இன்னும் ஈஸியாக புரியுன்றதுக்காக தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ இந்த நீச்சம் உச்சம் எஃபெக்ட் இல்லாத வீடு எது தெரியுமா? அதாவது இது இல்லாத வீடு மிதுனம் புதனோடது, சிம்மம் சூரியனோடது, தனுசு குருவோடது, கும்பம் சனியோடது. உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். இப்போ இந்த நாலு வீடு மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது தாங்க. ஜென்ரலாகவே மெஜாரிட்டி இல்லைன்னா ஈக்குவல். ரொம்ப உங்கள் ஜாதகம் சுமாராக இருந்தாலுமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரு கிரகம் இங்கே இருக்குன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லது உங்களுக்கு கண்டிப்பாக செய்யும்.
ஏன்னா இந்த நாலு வீட்லேயும் நீச்சம் உச்சம் கிடையாது. எஃபெக்ட்ஸ் வேறு மாதிரி இங்கே வேலை செய்யும். இது வந்து ஒரு சமமான வீடு தான். பகை கிரகங்கள் உக்காந்தா கூட இங்கே வேறு மாதிரி தான் வேலை செய்யும். இந்த நாலு வீட்டில் ஒரு எந்த கிரகம் உட்காருதோ அதோட மோஸ்ட் பொட்டென்ஷியல் பாசிட்டிவ் பொட்டென்ஷியலை கொடுக்குங்க, நல்லதை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அந்த நல்லதோட இது இருக்குது பாருங்கள், காலம் காலகட்டம், அது வந்து உங்கள் ஜாதகத்தை பொறுத்து கம்மியாகவோ ஒரு தசையிலையோ, தசைன்றது பெரிய விஷயம், ஒரு தசை ஃபுல்லாக நல்லது நடக்காது, பட் நடந்துச்சுன்னா பெரிய விஷயம். ஆனால் கண்டிப்பாக அந்த புத்தியில் அது அதோட நல்ல பலன்களை காட்டும். நான் சொன்ன மாதிரி பகை கிரகமாக இருந்தால் கூட இந்த நாலு வீட்டில் உங்கள் லக்னத்துக்கு பகை கிரகமாக இருந்தால் கூட இந்த நாலு வீட்டில் உட்காரும்போது மினிமம் ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவ். இப்போ ஒரு இன்னொரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். இப்போ வந்து இந்த நாலு வீட்டில் மிதுனம் சொன்னான்னா மிதுனத்துக்கு குரு பகை. ஆனால் மிது ஆனால் உங்கள் ஜாதகத்தில் மிதுனத்தில் குரு இருந்தால் அது பகையான இடமா இருந்தாலும் குரு செய்ய வேண்டிய நல்லதை செய்வார், ஃபிஃப்டி பர்சன்ட் மினிமம். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த நாலு இடங்களுக்கு மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பத்துக்கு இப்போ நீங்கள் எந்த லக்னமாக வேணால் இருங்க, இந்த இடங்கள்ல ஏதாவது ஒரு இடமோ ரெண்டு இடமோ மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மறைவு ஸ்தானங்களில் வந்தால் கூட அந்த கிரகம் நல்லது செய்யும். உங்கள் லக்னத்துக்கு பகை கிரகமாக இருந்தால் கூட அது நல்லது செய்யும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானம்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எட்டாம் இடம்ன்றது நெகட்டிவான இடம் இல்லை, ஒரு ஹார்டான இடம், ஒரு கஷ்டமான ஒரு இடம். மூணு ஆறு எட்டு பன்னெண்டும் அப்படி தான். மூணு மூணுனா அதுக்கேற்ற மாதிரி கஷ்டங்கள் கொடுக்கும், ஆறு அதுக்கேற்ற மாதிரி கஷ்டங்கள், எட்டு பன்னெண்டு. ஆனால் இந்த நாலு இடமும் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த நாலு இடத்துல ஏதாவது ஒரு இடம் வந்துட்டு உங்கள் ஜாதகத்தில் மிதுனமாவோ சிம்மமாவோ தனுசாவோ கும்பமாவோ இருந்துச்சுன்னா அங்கே ஒரு கிரகம் இருந்துச்சுன்னு வைங்க, ரொம்பவே நல்லது. பகை கிரகம் இருந்துச்சுன்னா மூணாறு எட்டு பன்னெண்டில் இந்த இடத்துல இந்த இடம் மூணாறு எட்டு பன்னெண்டா உங்களுக்கு அமைஞ்சு ஏதாவது ஒரு இடம் தான் அமையும், அமைஞ்சு அதில் உங்கள் லக்னத்துக்கான பகை பகை கிரகம் இருக்குன்னு வைங்க, அந்த தசா புத்தியில் பொதுவாக உங்களை வாட்டுன்னுவாங்க, ஆனால் வாட்டாது. இன்னொரு உதாரணம் சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக புரியும். என்னென்னா இப்போ துலாம் லக்னம் எடுத்துக்கலாம். துலாம் லக்னத்துக்கு குரு என்றைக்கும் நல்லது செய்யாதுன்ட்டு நீங்கள் யூடியூப்பில் பல வீடியோ பார்த்துருப்பீங்க, பல ஜோசியர் சொல்லுவாங்க. இப்போ நான் இப்போ நான் ஒரு உண்மையான விஷயத்த ஒன்று சொல்கிறேன். நீங்கள் இப்போ நான் பார்க்குற நிறைய பேர் துலாம் லக்னமாக இருந்தால் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் லக்னத்துக்கு குரு பகை, ஓகே. துலாம் லக்னத்துக்கு இப்போ இந்த நாலு வீட்டில் தனுசு வீடு எடுத்துக்கோங்க. ஒருத்தர் துலாம் லக்னமாக பிறந்து மூணுல மூணு, அதாவது தனுசு வீட்டில் குரு இருக்காருன்னு வைங்க, மூணாம் அதிபதி தசை அவனை வாட்டிடும்னுவாங்க. ஆனால் அது கிடையாதுங்க. குரு தனுசில் தான் இருக்கார், சரிங்களா? வேறு இடத்துல இல்லை, தனுசில் இருக்கார். இந்த நாலு வீட்டில் ஒரு வீடு தனுசு, நான் சொன்ன நாலு வீட்டில் ஒரு வீடு தனுசு, அதில் குரு இருக்கார். இங்கே குரு தசை போது உங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டம் இருக்குது, நீங்கள் நினச்சது நடக்காது பெருசாக. ஆனால் உங்களை அப்படியே குப்புறக்க கவுத்து போட்டுறாது, உங்களுக்கு ஒரு வழியை காட்டும், நல்ல வழியை காட்டும். ஏன்னா குரு தசை அது, அந்த வழியை நீங்கள் பின்பற்றி போகணும்.
நீங்கள் சில இச்சைகள் மேலே ஆசை வச்சுக்கிட்டு போனீங்கன்னு வைங்க, ஆஹா வேலை செய்யாது. ஆனால் உங்களுக்கு சூப்பரான ஒரு வழி காட்டும். நல்லா பார்த்துக்கோங்க. துலாமுக்கு குரு பகை வந்து மூணாம் அதிபதியாக வந்துட்டார். மூணாம் அதிபதி தசை மாட்டினா காலி. முதல் பாதி மூணாம் அதிபதி, அடுத்த ஆறுமே குருவோட வீடாக வரும் மீனமாக. அடுத்த பாதி ஆறாம் எஃபெக்ட் காட்டும்னு அது இதுன்னுவாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் ஒரு ஒரு வருஷம் கொஞ்சம் ஒரு மாதிரி போகுங்க. அதுக்கப்புறம் ஒரு நல்ல வழியை காட்டும். நீங்கள் தான் அந்த வழியை பிடிச்சிக்கணும். ஏன்னா நான் சொன்னேன் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வீடியோவில் செகண்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம வந்ததே கொஞ்சம் கஷ்டங்களை அனுபவிக்க தான். அந்த கஷ்டத்தை நம்ம எவ்வளோ ஈஸியாக அனுபவிச்சுட்டு போகிறோன்றது தான் மேட்ரு. ஸோ இந்த மாதிரி தான். ஏன்னா இது ஏன் இது ஏன் இது வந்து இப்போ குரு வேற எங்கேயா இருந்தாருன்னு வைங்க. இப்போ குரு வந்து விருச்சகத்தில் இருக்கார், செவ்வாய் துலாம் லக்னமாக பிறந்து செவ்வாய் வீடான விருச்சகத்தில் இருக்காருன்னா, ஆஹா இப்போ நான் சொன்னது பெருசாக நடக்காது. ஆனால் இந்த மாதிரி துலாம் லக்னமாக பிறந்து இந்த நாலு வீட்டில் ஒரு வீடு தனுசா வந்து அதில் மூ குரு உக்காண்ட்ருக்காருன்னு வைங்க, அவர் தசையில் ரொம்பவே நல்லது நடக்கும். அதை நீங்கள் ஏற்றுக்கணும், அதை நீங்கள் பின்பற்றணும். அது உங்கள் கையில் தாங்க இருக்குது. ஸோ திருப்பி உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அதில் மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த நாலு இடத்துல என்ன கிரகம் இருக்குன்றதை பாருங்கள். அது என்ன வீடுன்னு பாருங்கள். அந்த அந்த வீட்டுக்கான பலனை அந்த கிரகம் உங்களுக்கு செய்யுங்க. அந்த புத்திலையாவது செய்யும். கிரகச்சாரத்தில் அந்த இடம் அதே இடத்துல உங்கள் ராசிக்கு அந்த இடத்துல வரும்போதும் செய்யுங்க. கிரகச்சாரத்தில் வரும்போது டேஸ் அந்த காலகட்டம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த நல்லது உங்கள் தசா புத்தியில் அது தொடர்பு கொள்ளும்போது தான் அந்த அந்த லிங்க் வரும்போது தான் நல்ல ஒரு லென்த், ஒரு நல்ல ஒரு பல நாட்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். அதை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கணும். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த நாலு இடத்துல ஒரு கிரகம் இருந்து அந்த தசையோ புத்தியோ நடக்குதுன்னா அது எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். அதுக்கு எதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நன்றி. astro சித்தி.